நண்பர்களுக்கு வணக்கம். நான் Ettiyappa cholan. தூள் தூளான எதிர்கட்சிகள் திட்டம் சாதித்தார் மோடி. முடிவுக்கு வந்த விவசாயிகளுடைய போராட்டம். என்னப்பா, விவசாயிகளுடைய போராட்டம் முடிவுக்கு வந்துடுச்சா? அவங்களுடைய கடந்த கால வரலாறை பொறுத்த வரைக்கும் அரசாங்கம் கீழிறங்கி வந்து அவங்க சொல்றதை ஒத்துக்கொள்ளாத வரைக்கும் போராட்டத்தை வாபஸ் வாங்கவே மாட்டாங்களே. அப்போ மோடியை பொறுத்த வரைக்கும் விவசாயிகள் என்னென்ன கோரிக்கை வச்சாங்களோ அந்த கோரிக்கைலாம் ஏற்றுக்கொண்டார்களா? ஏன்னா பஞ்சாப், ஹரியானா, உத்தரப்பிரதேசம், சண்டிகர் இந்த விவசாயிகளுடைய போர் குணம் உங்கள் எல்லாருக்கும் நல்லாவே தெரியுமே. அதையும் இல்லாமல் இந்த விவசாயிகளுடைய பின்னணியில் இடைத்தரகர்கள் இருக்காங்க, பயங்கரவாதிகள் இருக்காங்க, பிரிவினைவாதிகள் இருக்கிறாங்க. அவங்கெல்லாம் மோடிக்கு நெருக்கடி கொடுக்க வேண்டும் என்பதற்காக அப்பாவி விவசாயிகளுக்கு காசு கொடுத்து போங்கய்யா நீங்கள் டெல்லிக்கு, அங்கே போய் உட்காருங்கய்யா பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு உசுப்பேத்துறாங்க. இப்படியெல்லாம் புறசக்தி வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே புஷ் பண்ணுகின்ற போது அவற்றையெல்லாம் முறியெடுத்து அந்த விவசாயிகள் போராட்டத்தை முடிவுக்கு கொண்டு வந்துட்டாரா? அதுலேயும் அப்பாவி விவசாயிகளை எப்படியெல்லாம் பிரிவினைவாதிகள் உசுப்பேத்துறாங்க தெரியுமா? யோ, மோடி வாக்குறுதி கொடுத்தாருன்னா நிறைவேற்றி விடுவாரியா அந்த ஆளு. எதிர்கட்சிகள் ஆட்சிக்கு வந்தா வாக்குறுதி கொடுப்பாங்க, ஆனால் நிறைவேற்ற மாட்டாங்கய்யா. மோடியை பொறுத்த வரைக்கும் எப்பேற்பட்ட பிரச்சனையாக இருந்தாலும் சரி வாக்குறுதி கொடுத்துட்டா நிறைவேற்றி விடுவாரியா. அதனால் மோடியை பிடிச்சாதான் நமக்கு விமர்சனம். அடுத்த முறை ஆட்சிக்கு யார் வருவாங்களோ அவங்ககிட்ட பார்த்துக்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் விட்டீங்கன்னா கண்டிப்பாக அவங்களாம் நிறைவேற்ற மாட்டாங்க. அதனால் மோடியை பிடிச்சாதான் சாத்தியம் அப்படின்னு சொல்லிட்டு உசுப்பேத்துனாங்க. ஏன்னா இந்த போராட்டக்காரருடைய போராட்ட குணம் என்பது நமக்கு நன்றாகவே தெரியும். ஏன்னா மோடியை பொறுத்த வரைக்கும் ஒரு முடிவுக்கு வந்துட்டார்னு வச்சுங்களேன், அந்த முடிவை திரும்ப பெறவே மாட்டார். ஏன்னா சட்டங்களாக இருந்தாலும் சரி, திட்டங்களாக இருந்தாலும் சரி, அதனுடைய பின்விளைவுகள் என்னவாக இருக்கும், அந்த பின்விளைவுகளை நாம் எப்படி எதிர்கொள்ள வேண்டும், எல்லா கணக்குகளையும் இடுவார். இந்த திட்டத்தினாலும் இந்த சட்டத்தினாலும் யாருக்கு என்ன லாபம், நமக்கு என்ன நஷ்டம் என்று நான்கு வழிகளையும் யோசித்து பார்த்து தான் ஒரு விஷயத்தை இம்ப்ளிமெண்ட் பண்ணுவார். நம்ம யாரையெல்லாம் எதிர்கொள்ள வேண்டியிருக்கும், அப்படி எதிர்கொண்டா நாம் என்னவெல்லாம் செய்ய வேண்டியிருக்கும், இப்படி எல்லா விஷயத்தையும் யோசித்து செய்யக்கூடிய மனுஷன் இந்த நான்கு வேளாண் சட்டங்களை அதிரடியாக வாபஸ் பெற்றார்னா இந்த விவசாயிகளுடைய போராட்ட குணம் எந்த அளவுக்கு இருக்குன்ட்டு நீங்களே நினச்சிக்கோங்க. ஏன்னா அந்நிய சக்திகளை பொறுத்த வரைக்கும் இந்த விவசாயிகளை டெல்லியில் வந்து உட்கார வச்சாங்க. அன்றைக்கி டெல்லியில் போராடின விவசாயிகளை பொறுத்த வரைக்கும் ஆறுநூறு பேருக்கு மேலாக உயிரிழந்தார்கள். அவங்கெல்லாம் அடிப்படை வசதிகள் கிடைக்காம இறந்து போனார்கள். மோடி அவர்களை பொறுத்த வரைக்கும் விவசாயிகளை கொடுமையாக நடத்தினார் அப்படின்லாம் சொல்லுவாங்க. விவசாயிகளுக்கு எதிராக தமிழகத்தில் நடக்கின்ற ஒடுக்குமுறை கூட டெல்லியில் அன்னைக்கு மோடி அவர்கள் செய்யலை. பல விவசாய சங்கங்களுக்கு இடையாக கூட அவங்களே மோதிக்கிட்டாங்க. ஒரு சில விவசாய சங்கங்களை பொறுத்த வரைக்கும் நாங்கள் இருக்க போகிறது கிடையாது, ஏன்னா வெயில் காலம் அதிகமாகி போச்சு, நாங்கள் திரும்ப போகிறோங்க என்று சொன்னவங்களை கூட அன்னைக்கு விவசாய சங்கங்களை பொறுத்த வரைக்கும் போகக்கூடாது என்று தடுத்து நிறுத்தினாங்க. ஆனால் விவசாயிகளை பொறுத்த வரைக்கும் டெல்லியிலிருந்து களையக்கூடாது என்றால் அவங்க என்ன விரும்புகிறாங்களோ அதையெல்லாம் தாராளமாக செய்தது அந்நிய சக்தி.
அங்கே ஹோட்டல் வச்சுருந்தாங்க. ஒரு ஹோட்டல் இல்லை, பல மாநிலங்களிலிருந்து வந்தாங்கல்ல விவசாயிகள், அத்தனை பேருடைய உணவையும் பூர்த்தி செய்யக்கூடிய அளவுக்கு பல ஹோட்டல்கள் அந்த இடத்த வச்சுருந்தாங்க. அந்த ஹோட்டலுக்கு போனால் விவசாயிகளை பொறுத்த வரைக்கும் போராட்டத்தில் ஈடுபட்டு இருக்கக்கூடிய விவசாயிகள் போனாங்கன்னா காசே கிடையாது, எவ்வளோ வேணுமானாலும் சாப்பிட்லாம். துணி கடை இருக்கும், தேட்டரு இருக்கும், விளையாட்டு மைதானங்கள் இருக்கும், பொழுதுபோக்குவதற்கு வந்து பார்த்தீங்கன்னா பல விஷயங்களும் ஏற்பாடு செய்திருந்தாங்க. எந்த விதத்திலும் சரி மனசோர்வு அடைந்துடக்கூடாது என்பதில் குறியாக இருந்தாங்க. விவசாயிகளுக்கு மிகப்பெரிய ஒரு பிரச்சனையாக இருந்ததே வந்து என்னன்னா இயற்கை உபாதைகளை கழிப்பது மட்டும்தான். அது அரசாங்கம் செய்து தர வேண்டும் என்று சொன்னாங்க. ஆனாலும் டெல்லி அரசாங்கமானது அதுக்கு ஒத்துழைப்பு நல்கலை. ஏன்னா எந்த தவறான விஷயங்கள் செய்தாலும் சரி அது மோடி மேலே போனோம், எத்தனை பேர் இறந்தாலும் சரி மோடினால தான் செத்து போட்டாங்கன்னு சொல்லிட்டு அரசியல் செய்யணும். அதற்காக அடிப்படை வசதிகளை விவசாயிகளுக்கு மாநில அரசாங்கம் செய்து கொடுக்கவே இல்லை. ஆனால் சட்டம் ஒழுங்க மத்திய அரசாங்கமானது சிறப்பாக பேணிச்சு அன்னைக்கு விவசாயியுடைய போராட்டத்தை எல்லாம் எதிர்த்து. விவசாயிகளுக்கு எந்த அளவுக்கு சுதந்திரம் இருந்ததுன்னா பார்லிமெண்ட் ஹவுஸுக்கு மேலேயே ஏறி போராட்டம் நடத்துகின்ற அளவுக்கு விவசாயிகளுக்கு அன்றைக்கு ஒரு உரிமையை கொடுத்து வைத்திருந்தது மோடி அரசாங்கம். ஸோ எங்கள் வலிமையை மோடிக்கு அன்றைக்கு காட்டியிருக்கின்றோம், இப்போவும் காட்ட போகிறோம் பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு தான் பஞ்சாப், ஹரியானா, சண்டிகர், உத்தரப்பிரதேச விவசாயிகளை பொறுத்த வரைக்கும் டெல்லி நோக்கி வந்தாங்க. ஆனால் மோடியை பொறுத்த வரைக்கும் முதல் முயற்சியே அவங்களுடைய மிகப்பெரிய அடி கொடுத்து அது தடையாக அவங்களுக்கு மாறணும், அவநம்பிக்கை ஏற்படணும், தன்னம்பிக்கையை குலைக்கணும். டெல்லிக்குள்ளே அவங்கள விடவே கூடாது. ஏற்கனவே டெல்லிக்குள்ளே விட்ட பிறகு தான் பாஜக வந்து பல பேரும் பேசினாங்க, இந்த நான்கு வேளாண் சட்டங்களிலிருந்து ஒரு புஷ்டாப்பை கூட மாற்ற மாட்டார் மோடி, எத்தனை நாள் வேண்டுமானாலும் அவங்க போராடிக்கிட்டோம். ஏன்னா அந்த வேளாண் சட்டங்களை கொண்டு வந்தது காங்கிரஸ் தான். இன்றைக்கி காங்கிரஸை பொறுத்த வரைக்கும் அவங்களுக்கு ஆதரவாக இருந்து களத்தில் போராடலாம். ஆனால் மோடியை பொறுத்த வரைக்கும் இம்ப்ளிமெண்ட் பண்ணிட்டாரு. இங்கே போராடுகின்ற விவசாயிகளுக்கு பல விஷயங்கள் பின்னடைவாக இருக்கலாம். ஏன்னா அந்த மாநிலங்கள் எல்லாம் நிறைய மண்டிகள் இருக்குது. அந்த மண்டிகளை பொறுத்த வரைக்கும் விவசாயிகளுக்கு கடன் கொடுத்துட்றாங்க. அந்த மண்டிகள் கடனை வாங்கி பயிரிட்டுறாங்க, செலவு செஞ்சுறாங்க. கடைசியில் விவசாயம் அறுவடை செய்த பிறகு அந்த மண்டிகளுக்கு கொண்டு போய் அநியாய விலைக்கு கொடுக்குறாங்க. அதனால் அவங்கள பொறுத்த வரைக்கும் அரசாங்கமானது இந்த பிரச்சனையிலிருந்து விடுவிக்க வேண்டும் என்பதற்காக போராடுறாங்க. ஆனால் மற்ற மாநிலத்தில் இந்த விவசாய சட்டங்கள் நல்ல பலனை தரப்போகுது, அதனால் ஒரு புஷ்டாப் கூட மாற்ற மாட்டார் அப்படின்னு பிஜேபிக்காரங்களே சொல்லியிருந்தாங்க. ஆனால் விவசாயிகளை பொறுத்த வரைக்கும் டெல்லிக்கு வந்து அவங்க பண்ண அழும்பானது கடைசியில் வேளாண் சட்டத்தை திரும்ப பெற்ற மாதிரி ஆகிப்போச்சு. மோடியுடைய உறுதித்தன்மையில் ஓட்ட விழுந்த மாதிரி ஆகிப்போச்சு. அதனால் மோடியை பொறுத்த வரைக்கும் டெல்லிக்குள்ளே விட்டாதானே இந்த பிரச்சனை, முதல்ல அடிக்குறா அப்படின்னு சொல்லிவிட்டு ஹரியானா, சண்டிகர், உத்தரப்பிரதேசம் எல்லையெல்லாம் தடுத்து நிறுத்தினாங்க. பஞ்சாபை பொறுத்த வரைக்கும் மோடிக்கு எதிரான ஆட்சி. பகவத் மான் அவர்கள் வந்து முதலமைச்சர் இருக்கின்றார். அவர் என்ன சொல்லிவிட்டாருன்னு கேட்டிங்கன்னா, எங்கள் விவசாயிகளை நாங்கள் தடுத்து நிறுத்த மாட்டோம், அந்த போராட்டத்தை முன்னெடுப்பதே நான் தான், முதலமைச்சராகிய நான் தான் முன்னெடுக்கிறேன், நானும் ஒரு விவசாயி, அதனால் எங்கள் எல்லையில் வந்து பார்த்தீங்கன்னா காவல்துறையை விட்டு விவசாய விவசாயிகள் டெல்லிக்கு போகிறத தடுக்க மாட்டேன் அப்படின்னு பகவத் மான் அவர்கள் சொல்லி போட்டார். அப்படின்னா பஞ்சாப் விவசாயிகளை தடுக்கலன்னு வச்சுங்களேன், அவங்க மட்டும் டெல்லிக்கு வந்தால் கூட பிரச்சனையை அதிகரிச்சிடும்.
ஏன்னா பல நாட்டிலிருந்தும் பயங்கரவாதிகளும் பிரிவினைவாதிகளும் பஞ்சாப் விவசாயிகள் என்ற போர்வையில் இவங்களுக்கு பல்வேறுபட்ட சலுகைகளை செஞ்சுட்டு இருக்காங்க. ஸோ அதனால் பஞ்சாப் விவசாயிகள் தான் மற்ற விவசாயிகளை விட ரொம்ப ரொம்ப டேஞ்சர். அதனால் பஞ்சாப் விவசாயிகளை தான் தடுத்து நிறுத்த வேண்டும் என்று மோடி நினைச்சார். அங்கே இருக்கின்ற காவல்துறையை பொறுத்த வரைக்கும் விவசாயிகளை தடுத்து நிறுத்தலை. அப்போ அதனால் மோடி அவர்களால் எப்படி தடுத்து நிறுத்த முடியும்? உடனடியாக களத்தில் இறங்கினார் மோடி அவர்கள். பஞ்சாப் விவசாயிகளை பஞ்சாப் எல்லையிலே தடுத்து நிறுத்த வேண்டும் என்றால் நாம் பஞ்சாப் எல்லைக்கே போய் பேச்சுவார்த்தை நடத்தணும். அதனால் மோடியை பொறுத்த வரைக்கும் பஞ்சாப் விவசாயிகள் டெல்லிக்கு வராத அளவுக்கு பஞ்சாப் எல்லையிலே வந்து பிரதிநிதிகளை அனுப்பி, ஏப்பா என்னப்பா வேளாண் சட்டங்களை திரும்ப பெற சொன்னீங்க, பெற்றுவிட்டோம், உங்களுக்கிடம் வந்து என்னென்ன கோரிக்கை பெற்றோமோ அவற்றையெல்லாம் படிப்படியாக நிறைவேற்றி கொண்டு இருக்கின்றோம். நீங்கள் நினைக்கிற மாதிரி ஒட்டு மொத்தத்துக்கும் குறைந்தபட்ச ஆதார விலையாக இருந்தாலும் சரி, நீங்கள் சொன்ன எல்லா விஷயத்தையும் இந்த மத்திய அரசாங்கம் ஏற்றுக்கொண்டு செயல்பட முடியுமா? விவசாயிகளுக்கென்று மாநில அரசாங்கம் ஒன்றுமே செய்யாதா? மொத்தமே மத்திய அரசாங்கம் தானா? நீங்கள் சொல்லுகின்ற பல கோரிக்கைகளை பொறுத்த வரைக்கும் மாநில அரசாங்கம் நிறைவேற்றலாமே, ஒட்டுமொத்தமாக இதற்காக மத்திய அரசாங்கத்தின் மீது சுமத்துறீங்க, நியாயமான காரணங்களை சொல்லுங்கள், தொடர்ந்து பேச்சுவார்த்தை நடத்துவோம் அப்படின்னு சொல்லிட்டு பல கட்ட பேச்சுவார்த்தைகள், குறிப்பாக மூன்று கட்ட பேச்சுவார்த்தைகள் நடத்தினாங்க. அந்த மூன்று கட்ட பேச்சுவார்த்தைகளை பொறுத்த வரைக்கும் முழுவதுமாக தோல்வி அடைஞ்சது. ஆனாலும் விவசாயியோட போராட்டம் பொறுத்த வரைக்கும் டெல்லி நோக்கி வராத அளவுக்கு தடுத்து நிறுத்தப்பட்டது, பல்வேறுபட்ட தடைகளை போட்டு. அப்படியே மீறி வரவங்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா கடந்த காலத்தில் வன்முறை எதுவும் கையில் எடுக்காமல், அடக்குமுறையை எதுவும் கையில் எடுக்காமல் அமைதியாக இருந்த மோடியை பொறுத்த வரைக்கும் இந்த முறை டெல்லி நோக்கி வரவங்களுக்கு எதிராக கண்ணீர் புகை குண்டுகளை வீசினார். அதுவும் ட்ரோன் மூலம் வீசினார், தண்ணீரை பீச்சி அடித்தார், பிளாஸ்டிக் குண்டுகளை போட்டு சுட்டார். ஸோ மோடியை பொறுத்த வரைக்கும் முடிவுக்கு வந்துட்டாயா, நம்ம டெல்லி நோக்கி போனோம்னா ஸ்டெப் பை ஸ்டெப்பாக வந்து நமக்கு எதிராக பெரிய பெரிய ஆயுதங்கள் எடுத்துகிட்டு வரான், அதுக்கப்புறம் சுட்டு போட்டாலும் சுட்டு போட்டுருவான்னு என்று விவசாயிகள் நினச்சாங்கன்னு தெரியல. மோடி அரசாங்கமானது நம்மளை மதித்து பேச்சுவார்த்தை கூப்பிடுது, நம்ம போய்த்தான் ஆக வேண்டும் அப்படின்னு சொல்லிவிட்டு விவசாய சங்கங்களை பொறுத்த வரைக்கும் தொடர்ச்சியாக பேச்சுவார்த்தை நடத்தினாங்க. அந்த பேச்சுவார்த்தையில் குறிப்பாக நான்காம் கட்ட பேச்சுவார்த்தையில் மத்திய அரசாங்கத்துக்கும் விவசாயிகளுக்கும் ஒரு உடன்பாடு ஏற்பட்டது. அந்த உடன்பாடு என்னன்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் பல பொருட்களுக்கு குறைந்தபட்ச ஆதார விலை கேட்குறீங்க. ஏற்கனவே நீங்கள் இருபத்தி ரெண்டு பொருட்களுக்கு குறைந்தபட்ச ஆதார விலையை கேட்டீங்க. அந்த ஆதார விலையை நாங்கள் போட்டு கொடுத்தோம். ஆனால் நீங்கள் சொல்கிற எல்லா பொருட்களுக்கும் நாங்கள் குறைந்தபட்ச ஆதார விலை போட்டோம்னு வச்சுங்களேன், மத்திய அரசாங்கத்துடைய ஒட்டுமொத்த பட்ஜெட்டும் குறைந்தபட்ச ஆதார விலைக்கே ஒதுக்க வேண்டியது தான். பல திட்டங்களுக்கு நிதியை ஒதுக்க முடியாது. கள யதார்த்தத்தை புரிஞ்சுக்குங்க அப்படின்னு சொன்னாங்க. அதற்கு பிறகு ஒரு சில பொருட்களை வந்து அரசாங்க அமைப்பே வந்து உங்ககிட்ட இருந்து நேரடியாக கொள்முதல் பண்ணிக்கும். விவசாய கடன் தள்ளுபடியை பொறுத்த வரைக்கும் நாங்கள் ஒரு குழு போடுறோம், நீங்களும் ஒரு குழுவை போடுங்க, எந்த அளவுக்கு சாத்தியம் என்பதை எங்களுக்கு சொல்லுங்க, அதற்கு பிறகு நாம் எல்லாம் நடைமுறைப்படுத்துவோம் அப்படின்னு சொல்லிவிட்டு பிரதானமாக இருக்கக்கூடிய இருநூறு விவசாய சங்க பிரதிநிதிகளை அழைத்து நான்காம் கட்ட பேச்சுவார்த்தையில் குறைந்தபட்ச ஆதார விலையும் முடிவாகியிருக்கிறது. அதோடு சேர்த்து மக்காச்சோளம், அப்புறம் சிறுதானியங்கள், அது பருப்பு வகைகள், இவையெல்லாம் வந்து ஓராண்டுக்கு குறைந்தபட்சம் மத்திய அரசாங்கத்தின் இருக்கக்கூடிய அமைப்புகளை நேரடியாக கொள்முதல் பண்ணிக்கும். நம்ம தான் ஏற்கனவே சொன்னோம் இல்லையா, பஞ்சாபாக இருந்தாலும் சரி, ஹரியானாவாக இருந்தாலும் சரி, சண்டிகராக இருந்தாலும் சரி, உத்தரப்பிரதேசம் இருந்தாலும் சரி, அங்கே நிறைய மண்டிகள் அதிகம். அவங்க கடன் கொடுத்து கஷ்டப்பட்டு சம்பாதிக்கக்கூடிய ஒட்டுமொத்த விளைச்சலையும் அள்ளி சாப்பிட்றாங்க குறைந்த விலைக்கு. அதனால தான் இப்போது அந்த விவசாயிகளை பொறுத்த வரைக்கும் நம்ம பொருட்களை அரசாங்கமே வாங்கி கொண்டால் எடை சரியாக இருக்கும், விலையும் சரியாக இருக்கும், அந்த விலை பொருட்களுக்கான காசு சரியான நேரத்தில் வந்து சேரும். அதுவும் இல்லாமல் அரசாங்கத்துக்கு கொடுப்பதனால ரொம்ப சுத்தமாக தூத்தணும், புடைக்கணும், பிறகு எல்லாவற்றையும் ஒருங்கிணைக்கணும், அந்த மாதிரி வேலையெல்லாம் கிடையாது. அரசாங்கத்தை பொறுத்த வரைக்கும் ஏப்பா அறுவடை செஞ்சிட்டோம் வந்து ஏற்றுக்க, அவ்வளோதான். நம்ம கூட இந்த காவிரி டெல்டா பகுதிகளும் சரி, பல விவசாய நிலங்கள் இடத்துல போய் நேரடியாக நெல் கொள்முதல் செய்கின்ற அரசாங்கத்தினுடைய பணியை பார்க்கும்போது உங்களுக்கு எல்லாருக்கும் நல்லா தெரிஞ்சிருக்கும். அதாவது நெல் ஈரப்பதமானது இருபத்தி ரெண்டு சதவீதம் இருந்தால் கூட நம்முடைய அரசாங்கமானது அந்த விளைபொருட்களை கொள்முதல் பண்ணிக்கும். ஆனால் தனியார் காசு கொடுத்தவன் அவன் என்ன நினைப்பான், ரெண்டு சதவீதம் ஈரம் இருந்தால் கூட ஒத்துக்க மாட்டான். குறைந்தபட்சம் பத்து சதவீதமாவது விளைபொருட்களை ஈரம் இருக்கத்தான் செய்யும். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா விளைச்சலை பொறுத்த வரைக்கும் ரெண்டு விதமாக விளைஞ்சிருக்கும். ஒன்று நல்லா விளைஞ்சிருக்கும், இன்னொன்று சுமாராக விளைஞ்சிருக்கும். எல்லாத்தையும் ஒன்றா தான் அறுவடை செஞ்சு போடுவாங்க விவசாயிகளை பொறுத்த வரைக்கும். இப்படி தரம் பிரிப்பது கிடையாது அரசாங்கம். ஆனால் தனியார் எல்லாவற்றையும் தரம் பிரிப்பானே. அதனால் விவசாயிகளை பொறுத்த வரைக்கும் அரசாங்கமே கொள்முதல் பண்ணிக்கும் அப்படின்னு சொன்னதுனால ரொம்ப நிம்மதியாக போச்சு. குறிப்பாக அரிசி கோதுமையை தவிர கரும்பெல்லாம் அங்கே விவசாயம் பண்ணுறாங்க. சிறுதானியங்கள் அதிகமாக இருக்குது, கம்பு, சோளம், மக்காசோளம் நிறைய இருக்குது. அவற்றையே அரசாங்கமே கொள்முதல் பண்ணிக்கும் அப்படின்னு சொன்னதால் மகிழ்ச்சி அடைஞ்சிட்டாங்க. மற்றபடி குறைந்தபட்ச ஆதார விலையானது கொடுக்கப்படும் சொல்லியிருக்கிறாங்க. அதனையும் தாண்டி கடன் தள்ளுபடி மட்டும் இன்னும் பேச்சுவார்த்தையில் இருக்கிறது. ஏன்னா ஏற்கனவே மோடி அரசாங்கம் பொறுத்த வரைக்கும் கடன் தள்ளுபடி பற்றி மூன்று விதமாக பிரிச்சிருந்தது, உங்கள் எல்லாருக்கும் தெரியும். ஒன்று, அங்கே இருக்க அந்த மாநில அரசாங்கங்களே வந்து அந்த கடனை தள்ளுபடி பண்ணலாம். இரண்டாவது, நீங்கள் நிறைய பேர் வந்து மண்டியில் தான் வந்து பார்த்தீங்கன்னா கடனே வாங்கியிருக்கீங்க. அந்த கடனை பொறுத்த வரைக்கும் அரசாங்கம் உங்ககிட்ட கொடுத்து நீங்கள் அதை அடைக்கலாம். மூன்றாவதாக, இவங்கெல்லாம் செய்யலைன்னா மத்திய அரசாங்கமானது ஒட்டுமொத்த கடனையும் தள்ளுபடி பண்ணலாம். ஸோ நேஷனலைஸ் வங்கியில் இருக்கின்ற எல்லா கடனையும் நாங்கள் தள்ளுபடி பண்ணுறோம். ஆனால் மாநில கூட்டுறவு வங்கியில் இருக்கக்கூடிய அதே மாதிரி கந்து வட்டிக்கு வாங்கியிருக்க கடனெல்லாம் மாநில அரசாங்கத்தை கேளுங்க, ஒட்டுமொத்தமாக மத்திய அரசாங்கமே சுமக்க முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு விவசாயிகிட்ட கள யதார்த்தத்தை எடுத்து சொல்லியிருக்கிறாங்க. அந்த கள யதார்த்தத்தின் முடிவில் விவசாயிகளை பொறுத்த வரைக்கும் வருகிற இருபத்தோராம் தேதி வரைக்கும் இந்த போராட்டமானது ஒத்திவைக்கப்படுகிறது. மத்திய அரசாங்கமானது முன்வைத்திருக்கின்ற எல்லா திட்டங்களையும் அலசி ஆராய்வோம். எங்களுக்கு என்னவோ மத்திய அரசாங்கம் தந்திருக்கின்ற வாக்குறுதியை பொறுத்த வரைக்கும் நம்பிக்கைக்குரியதாக இருக்கிறது. அதனால் இந்த ஆட்சியில் சில திட்டங்களையும் சில சலுகைகளையும் நாங்கள் சொல்லியிருக்கிறோம், அதை மட்டும் நிறைவேற்றி தரட்டும், படிப்படியாக மற்றவையெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா எங்களுக்கு வந்து சேரும் அப்படின்னு சொல்லிட்டு விவசாயிகள் வந்து பார்த்திங்கன்னா போராட்டத்தை ஒத்தி வைத்திருக்கின்றார்கள். ஸோ மோடி அரசாங்கத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு விஷயத்தில் பிடிவாதமாக இருக்கிறாங்க. என்னென்னா, டெல்லியில் போராட்டம் நடத்துனாங்க இல்லையா விவசாயிகள், அதில் கிட்டத்தட்ட ஒரு ஆயிரம் பேருக்கு மேலானவர்கள் மீது வழக்கு இருக்கிறது. விவசாயிகள் போர்வையில் வந்து போராடினவங்க அத்தனை பேரும் விவசாயிகள் கிடையாது இல்லையா? நம்ம பல முறை சொல்லிட்டோம் இல்லையா? பயங்கரவாதிகள் இருந்தாங்க இல்லையா? அதில் பிரிவினைவாதிகள் இருந்தாங்க இல்லையா? அவங்கெல்லாம் இன்றைக்கி விவசாய அடையாளத்துடன் தங்களை விடுதலை செய்ய வேண்டும். அதோடு போச்சுன்னா விவசாயிகள் போர்வையில் இன்றைக்கும் வழக்கை சந்திக்கொள்ளாமல் வெளியே இருக்கிறாங்க. அவங்கள எல்லாம் காவல்துறை வந்து கைது பண்ணிட்டு வருது. அதனால் விவசாயிகள் போராட்டத்தில் போடப்பட்ட எல்லா வழக்குகளையும் திரும்ப பெற வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அந்த வழக்கு தொடர்பாகவும் இறுதிக்கட்ட பேச்சுவார்த்தை நடத்தப்பட வேண்டியதாக இருக்கிறது. அதனால் இருபத்தோராம் தேதிக்கு பிறகு ஒட்டுமொத்தமாக இந்த பேச்சுவார்த்தையானது சுமூகமாக முடிக்கப்பட்டு விவசாயிகளை பொறுத்த வரைக்கும் வீடு திரும்புவார்கள் என்பதில் மாற்று கருத்து கிடையாது. அதுலேயும் இருபத்தோராம் தேதி இந்த போராட்டத்தை தள்ளி வைக்கின்றோம் என்று சொன்ன பிறகு இரநூறு விவசாய சங்கங்கள் கலந்து கொண்டார்கள். பல டிராக்டர்களை கொண்டு வந்து பேரணி நடத்த போகிறோன்னு சொன்னாங்க. அவங்கெல்லாம் எடுத்துக்கிட்டு கிளம்பி போயிட்டாங்க. ரெண்டே ரெண்டு விவசாய பிரதான சங்கம் மட்டும் அந்த இடத்துல இருக்கிறது. சம்யுக்தா கிசான் மோர்ச்சா அந்த ஒரு விவசாய சங்கம் இருக்கிறது. அதுக்கப்புறம் சம்யுக்தா மஸ்தூர் மோர்ச்சா, அந்த ரெண்டு சங்கங்கள் மட்டும்தான் பிரதானமாக அதே இடத்துல இருக்கிறது. அவங்க கிட்ட தான் மத்திய அமைச்சர்கள் பேச்சுவார்த்தை நடத்தி கொண்டிருக்கின்றார்கள். கடந்த முறை மோடியெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பெரிய வேண்டுகோள் வைத்தார், அமித்ஷாலாம் பெரிய வேண்டுகோள் வைத்தார். ஆனால் இந்த முறை அமைச்சர்களே எல்லாவற்றையும் பேசி முடிச்சிருக்கிறாங்க. ஏன் விவசாயிகளை பொறுத்த வரைக்கும் விட்டு கொடுத்தாங்க அப்படின்னு எண்ணம் தோன்றவங்களுக்கு விவசாயிகளுக்கே நல்லா தெரியும். வருகின்ற எல்லா கருத்து கணிப்புகளும் மோடி அவர்கள் தான் வெற்றி பெற போகிறாரு, மூன்றாவது முறையாக ஆட்சிக்கு வர போகிறாரு அப்படின்னு சொல்கிறாங்க. மோடியை பொறுத்த வரைக்கும் பஞ்சாப்பை எதிர்பார்த்து கிடையாது, ஹரியானாவை எதிர்பார்த்து கிடையாது, சண்டிகரை எதிர்பார்த்து கிடையாது. அவர் எதிர்பார்த்திருப்பது உத்தரப்பிரதேசம். உத்தரப்பிரதேசத்தில் மோடியை பொறுத்த வரைக்கும் எழுபது தொகுதிகளுக்கு மேலாக வெற்றி பெறுவார்னு சொல்லிட்டாங்க. ஸோ நம்முடைய போராட்டமானது மோடியுடைய வெற்றியை எந்த விதத்திலும் தடுத்து நிறுத்தாது. நம்ம தான் வீணாக வந்து பார்த்திங்கன்னா போராட்டம் நடத்தி கால நேரத்தை வீணடிக்கிற மாதிரி இருக்கும், இல்லை மத்திய அரசாங்கத்தை தேவையெல்லாம் பகைச்சிக்கிற மாதிரி இருக்கும். எதற்கு அப்படின்றத நன்றாக உணர்ந்திருப்பார்கள். இதையும் அமைச்சர்கள் சுட்டி காட்டியிருப்பார்கள். அதனால் இந்த ரெண்டு மாநில பிரச்சனைக்காக நீங்கள் மெனக்கெட வேண்டாம், உங்களோட கோரிக்கையை கண்டிப்பாக நிறைவேற்றுவோம் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. அதனால தான் விவசாயிகளை பொறுத்த வரைக்கும் போராட்டத்தை ஒத்தி வைத்திருக்கின்றார்கள். அந்த போராட்டம் முழுமையாக வாபஸ் பெறப்படும் அப்படின்னு மத்திய அமைச்சர்கள் உறுதியளித்திருக்கின்றார்கள். இன்னும் சிலவற்றுக்கு மட்டும்தான் இரண்டு பேருக்கு இடையில கருத்தொற்றுமை ஏற்பட வேண்டும். அந்த சிலவற்றையும் வந்து பார்த்திங்கன்னா குழுவை போட்டு ஆராயும் என்று சொல்லியிருக்கிறோம். அதற்கும் ஒப்புதல் அளித்திருக்கின்றார்கள். சில விவசாய சங்கங்களை பொறுத்த வரைக்கும் லெட்டர் பேடாக இருக்குது, அவங்க எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க. அவங்களையெல்லாம் விவசாயிகள் சமாதானப்படுத்தணும். அதற்கு பிறகு இந்த போராட்டம் முழுமையாக முடிவுக்கு வரும்னு சொல்கிறாங்க. நம்மளும் கொஞ்சம் பொறுத்து வந்து பார்ப்போம். மோடியை பொறுத்த வரைக்கும் இந்த விஷயத்தில் தலையிடாமல் சாதித்திருக்கின்றார். மோடியை வீழ்த்த வேண்டும் என்ற எதிர்க்கட்சியினுடைய திட்டத்தை தூள் தூள் ஆக்கியிருக்கின்றார். இது சக்ஸஸாக இல்லைங்களா? சாதித்தாரா இல்லையா மோடி? உங்கள் கருத்து சொல்லுங்கள். நன்றி நண்பர்கள்.